அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே. அல்ஹம்துலில்லாஹ், நான் என்னோடய ஸ்டைலில் பூ கட்டுறேன். நல்லா பூ ஏற்கனவே நிறையா கட்டியிருக்கேன் கஷ்டப்பட்ட காலத்துலலாம். அல்ஹம்துலில்லாஹ், இப்போ கட்டி ரொம்ப நாள், ஒரு வருஷம் கூட ஆயிடுச்சு, பூவே கட்டுறதில்ல. இப்போ தான் புதுசாக கட்டுனேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த நாலு இதை வச்சு டேரெக்டாகவே கட்டிடுவேன். அல்ஹம்துலில்லாஹ். இப்போல்லாம் யாரும் பூ வச்சுக்க மாட்டேங்கிறாங்க. பிளாஸ்டிக் பூ, அந்த பூ, இந்த பூ தான் வச்சுக்கிறாங்க. அப்படி கட்டுறதுக்கும் அலுப்பு. சில மனிதர்கள் அப்படியே கட்டியே வாங்கி வச்சுக்கிறாங்க. அதனால் எனக்கு பூ வாங்கி கட்டி தலையில் வச்சுக்க ரொம்ப பிடிக்கும். இன்ஷா அல்லாஹ் அதான் உங்களுக்கு கையாலேயே கட்டி காட்டுறேன். நீங்களும் இன்ஷா அல்லாஹ் முடிஞ்ச அளவு பூவை சிம்பிளான விஷயந்தான், கட்ட கற்றுக்கோங்க. எனக்கு பூ கட்ட ரொம்ப பிடிக்கும். எப்படி கட்டியிருக்கேன்னு இறுதியாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பூ கட்டி நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். இப்படி தான் கட்டியிருக்கேன். நல்லா இருக்கா மக்களே? நல்லா இருந்தால் ஒரு லைக் போடுங்க. எந்த தொழிலும் நல்ல தொழில் தான். பூ கட்டுறதும் ஒரு சிறப்பான தொழில் தான். அல்ஹம்துலில்லாஹ். ஓகே மக்களே, அஸ்ஸலாமு அலைக்கும்.